வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா முட்டை வத்த குழம்பு. இந்த முட்டை வத்த குழம்பு செய்யறதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் விடுங்க. விட்டுட்டு அதில் கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டு அது நல்லா வடித்த உடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் வத்தல், அதாவது நல்ல சுண்டக்காய் வத்தல், இது கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அதை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு நாலு பல் அந்த பூண்டு வந்து தோலோடு இருக்கணும் இதுக்கு. அந்த மாதிரி இப்போ நசுக்கி அதை வந்து தட்டி போடுங்க. தட்டி போட்டு அது கொஞ்சம் வதங்கினதும் நல்லா துருவ நறுக்கிய வெங்காயம் அது ஒரு கப்பு, அதை போட்டு நல்லா வந்து அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி அது ப்ரௌனிஷாக மாறணும். அப்போ மாறும் பொழுது அதுக்கு மேலே வந்து நீங்கள் கொஞ்சோண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் உரிச்ச பூண்டு, ஃபஸ்ட்டு நம்ம உரிக்காத பூண்டு தட்டி போட்டோம், அப்புறம் உரிச்ச பூண்டு ஒரு பதினஞ்சு பல் போடுங்க. போட்டு வதக்கிட்டு மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நல்லா கட் பண்ணி அதை கூட போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு இரநூறு கிராம் தக்காளி, இதையும் நல்லா கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா அது வந்து குழஞ்சி வர அளவுக்கு அதை நல்லா வதக்கணும். அந்த மாதிரி தக்காளியும் போட்டு வதக்கிட்டு இது வதங்கும் போதே நம்ம கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கணும். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது கூடல ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி, அதை வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்ச அந்த விழுதை போட்டு அதான் கூட மசாலாலாம் சேர்க்கணும். அந்த விழுதை போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி, இதுலேயே வந்து நான் மஞ்சள் தூள், தனியாத்தூள் எல்லாம் சேர்த்து அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி அதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் பெருங்காயம் வாசனைக்கு பெருங்காயத்தூள் அதையும் க போட்டு நல்லா அதை வந்து கலந்து விடுங்க. அந்த கலவையெல்லாம் நல்லா கரையணும். கரைஞ்சி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் சரியாக இருக்கா, திட்டமாக இருக்கா அப்படின்னு. ஒவ்வொருத்தர் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்க, காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க, அதுக்கேற்ற மாதிரி அதை போட்டுக்கோங்க. போட்டு அந்த குழம்பை நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்குள்ளே இங்கே வதங்கி இருக்கு இல்லையா வெங்காயம் தக்காளி, அது நல்லா குழஞ்சிடுச்சா தக்காளி வெங்காயம் எல்லாம் அப்படின்னு பாருங்கள். பார்த்து அது நல்லா குழஞ்சி வந்ததுன்னா, குழஞ்ச பிறகு நீங்கள் அந்த கரைச்ச அந்த புளிக்கரைசலை இந்த வெங்காயத்தில் கொட்டுங்க. கொட்டி அந்த கரைசலோடு அது நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா கொதி வரும் பொழுது அதை கொதி கொதிக்க விடுங்க. கொதி வரும் பொழுது நீங்கள் ஒரு மூடி போட்டு அதை மூடிடுங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நல்லா வந்து கொதிக்கணும். நீங்கள் அதை கொதிக்கும் போது சப்போஸ் உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எப்படி அரைச்சிருக்கீங்க, அந்த கலவை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. உங்கள் திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் கொஞ்சம் திக்காக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் வந்து கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு மேலே வந்து க கருவேப்பிலை கொத்தமல்லி அதை தூவி நல்லா மூடி போட்டு அதை மூடி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அப்போ அது அதுதான் வந்து சரியான பதம். அப்படியே அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வரும் பொழுது நீங்கள் ரெண்டு முட்டை இல்லைன்னா மூணு முட்டை இந்த குழம்புக்கு அதை நல்லா உடச்சி விட்டு அந்த குழம்புல கொதிக்கிற குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்த பிறகு அந்த முட்டையை ஊற்றணும். ஊற்றிட்டு கரண்டியை போட்டு நல்லா வேகமாக கலரக்கூடாது. ரொம்ப ரொம்ப பொறுமையாக அந்த முட்டையை நம்ம கலரணும். ஏன்னா அது சீக்கிரம் உடஞ்சிரும். அதனால் அந்த மாதிரி மெதுவாக கலரி விடுங்க. கலரி விட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அதில் விட்ட முட்டை எல்லாமே அழகாக வெந்துடும். வெந்து ரொம்ப வாசமாக மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வரும். இதை வந்து நீங்கள் வேறு இடத்துல ஊற்றி நீங்கள் வந்து பரிமாறுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து அந்த வத்த குழம்புன்னு சொல்லுவோம். அது கூட இந்த பொ முட்டையை போடும்போது உடச்சி ஊற்றும் போது இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். இது ஊற ஊற ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் நம்ம செஞ்சோமா நைட்டுக்கு மதியத்துக்கு அப்படி சாப்பிட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகணும் அது செஞ்சு. அதுக்கப்புறம் அதை சாப்பிடும் போது தான் அது ரொம்ப சுவையாக இருக்கும். ஊற ஊற சுவையாக இருக்கிற இது வத்த குழம்பு. இதுக்கு முட்டையை வந்து மூணு போடலாம், நாலும் போடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மாதிரி செ ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க. காரம் தட்டமாக போட்டிங்கன்னா எல்லாரும் குழந்தைகள் முதல் கொண்டு இந்த குழம்பை விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.